அந்த Lottery பிசினஸ்ல ஈடுபடக்கூடிய முதலாளியும் அவர்கிட்ட ஏஜென்ட்டாக பணியாற்றக்கூடிய ஒரு நபரும் மாஜியினுடைய ஆதரவுல அவருடைய கண்ணசைவுல எஃப்ஐஆர் பதிவாகாம, எஃப்ஐஆர் பதிவானாலும் கைதாகாம அவரும் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியட்டும்பா, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து வச்சுக்கலான்னு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல கஞ்சாவினுடைய புழக்கத்துக்கு அடுத்தது சர்ச்சையில சிக்கக்கூடிய விவகாரமா இருக்கிறது அந்த கள்ள Lottery விவகாரம்.
ஐயோ உங்களுக்கு தான். ஐயோ எனக்கு தான். இந்த பாருங்க.
எவ்வளவுதான் அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தாலும் இவங்களாம் எங்க இருந்துதாயா கிளம்பி வராங்க, எப்படிதாயா இந்த தொழிலை பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் திடுக்கிட வைக்கிற மாதிரி தான் பல்வேறு தந்திரங்களை கையாண்டு பகிரங்கமாகவே துணிச்சலாகவும் அந்த கள்ள Lottery பிசினஸ்ல ஈடுபட்டுட்டு வராங்க. ஏற்கனவே போச்சம்பள்ளியை கலக்கும் மூணாம் நம்பர் Lottery அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த கள்ள Lottery தொடர்பான அந்த விவரங்களை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அதன் அண்டை மாவட்டமான தருமபுரி காரிமங்கலத்துல இது போல கள்ள Lottery களை கட்டுதுங்கிற விவகாரம் நம் கவனத்துக்கு வந்திருக்கு. குறிப்பா அந்த Lottery பிசினஸ்ல ஈடுபடக்கூடிய முதலாளியும் அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஏஜென்ட்டாக பணியாற்றக்கூடிய ஒரு நபரும் ரெண்டு பேரும் பேசிக்கிறதாக வெளியாகி இருக்கக்கூடிய ஆடியோ பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்களை நமக்கு வழங்குது.
டேய் மகனே, ஏடா போனை கொடுக்கா தரம்புற நீ? ஏடா உனக்கு ஆ என்ன நினைக்கிறியா? கழுத்து தனியா வெட்டி எடுத்துருவேன். அடா
தருமபுரி காரிமங்கலத்தை சேர்ந்தவர் பாரதி. அவர்கிட்ட ஏஜென்ட்டா வேலை செய்யக்கூடிய பண்ணு சீனிவாசனோட பேசுவதாக அமைஞ்சிருக்கு அந்த உரையாடல். உன்னை யாரடா அன்சோல்டு போட சொன்னது? போனும் பேமெண்ட்டும் ஒரு மணி நேரத்துல எனக்கு வேணும், இல்லைன்னா கண்டந்துண்டமா உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு அச்சிலேற்ற முடியாத ஆபாச வார்த்தைகள் ஒரு பக்கம் சொன்னா, இன்னொரு பக்கம் பகிரங்கமாகவே கொலை மிரட்டல் விடும் அளவுக்கு கொஞ்சம் ரணகலமா இருக்குது அந்த உரையாடல்.
உனக்கு கொடுத்துட்டு போற என்ன சொல்லிட்டு போற நீ? ஏடா போற நீ? அன்னைக்கே கொடுத்துட்டு போற குலாம் சொல்லிட்டல்ல, அப்புறம் போற நீ சொல்லிட்டு ஆ நேரா போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு.
அந்த தருமபுரி மாவட்டத்துல இந்த Lottery பிசினஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் நம்ம கிட்ட சில தகவல்களை பகிர்ந்துக்கிறாரு. இந்த கேரளா லாட்டரிங்கிறது ஒரு வகை, சன், டியர் இது போன்ற லாட்டரிகள் இன்னொரு வகை. இது எல்லாமே துண்டு சீட்டுல எழுதி கொடுக்கக்கூடிய Lottery வகையை சார்ந்தது. தருமபுரியில மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த Lottery வியாபாரம் நடைபெறுவதாக சொல்றாரு. தருமபுரி, காரிமங்கலம், பெண்ணாகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடுன்னு மாவட்டம் முழுக்க இது விரிந்திருக்குன்னு சொல்றாரு. சிங்கிள் டிஜிட்ல இருந்து ரெண்டு மூணு டிஜிட் வரைக்கும் இந்த Lottery விநியோகிக்கப்படுது. ஒரு டிஜிட்டுக்கு முப்பது ரூபாய். இதை ஏபிசி அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. அந்த காம்பினேஷன்லையும் அவங்க விற்கிறாங்க. அந்த காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுது. இதனுடைய முடிவுகள் ஒரு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்குன்னு ஒரு நாளைக்கு மூன்று முறை வெளியாகுது. அதுவும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த போன் வழியாக, வாட்ஸ்அப் வழியாகத்தான் அந்த ரிசல்ட்டையும் அவங்க வெளியிடுறாங்க அப்படிங்கிற தகவலை வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன் சொல்றாரு. சரி, அவர் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாமளும் நகருக்குள்ளார வலம் வந்தோம். ஐயர் தெரு, ராமசாமி கோயில், பாலக்கோடு, சந்தைப்பேட்டை, அக்ரஹார தெரு, பேருந்து நிலையம், இது போன்ற தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நம்மளால அந்த Lottery வியாபாரம் நடைபெறுவதை கண்கூடாகவே பார்க்க முடிகிறது. ஆனா போலீசாருடைய கண்களுக்கு மட்டும் சிக்கல. குறிப்பா ராமசாமி கோயில் பகுதியில ஆலமரத்துக்கடியில பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாம அதுல ஒரு குரூப்ட போய் Lottery வேணும்னு கேட்கிறோம். நம்மளை ஏற இறங்க பார்த்துட்டு யார் மூலமா வந்தீங்கன்னு விசாரணை பண்ணிட்டு சந்தேகம் வரவும் தலை தெறிக்க ஓடிட்டாங்க. தர்மபுரியில இவ்வளவு தைரியமா இந்த மூணாம் நம்பர் லாட்டரியை ஓட்டக்கூடிய இந்த பாரதி யாரு? காரிமங்கலத்தை சேர்ந்த ஆறாவது வார்டு கவுன்சிலரான நாகம்மாளுடைய மகன் தான் இந்த பாரதின்னு சொல்றாங்க. சட்டவிரோத Lottery மட்டும் கிடையாது, சூதாட்ட கிளப்பு, ஃப்ரீயா தாபா ஹோட்டல், கள்ள மதுபான விற்பனை, ஆளை வச்சு ரேஷன் அரிசி கடத்துறது, இது போன்ற பல்வேறு தொழில்களை அவர் நடத்தி வருவதாகவும் சொல்றாங்க. குறிப்பா மாஜி மந்திரி கே பி அன்பழகனுடைய ஆதரவு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு துணிச்சலாக அந்த வேலையை அவர் செய்து வருவதாகவும் சொல்றாங்க. ஏற்கனவே இவர் நடத்தின அந்த கிளப் சூதாட்டம் தொடர்பா செய்தி வெளியிட்ட ஒரு தனியார் தொலைக்காட்சி நிருபரை கொல்லணுங்கிற நோக்கத்துல கார்ல துரத்தின சம்பவமும் நடந்திருக்கு அப்படின்னு திகிலோட சொல்றாங்க. இவரோட அந்த ரெண்டாம் நம்பர் பிசினஸுக்கு கௌதம், வசந்த், பாரதி, சுரேஷ் போன்றவர்கள் தொழில் கூட்டாளிகளா இருக்கிறாங்க அப்படின்னும், கொள்ளுப்பட்டியை சேர்ந்த செல்வராஜ் தான் இதுக்கெல்லாம் மேனேஜரா இருந்து ஒருங்கிணைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டும் தகவல்கள் சொல்றாங்க. இந்த கேங்ல அனீஸுங்கிறவரு அரிசி கடத்தல பாத்துக்கிறதாகவும், இந்த ஃபேக் ஆப் மூலமா I P L சூதாட்டத்தை நடத்துற பொறுப்பை வசந்த் பங்கு பிரிச்சு பாத்துக்கிறதாகவும் சொல்றாங்க. தன்னுடைய தொழில் போட்டியாளர்களை சமாளிக்கிறதுக்கு அவங்க மேல கேஸ் கொடுக்கறதுக்கு, சாதாரண கேஸ் கிடையாது, பிசிஆர் கேஸ் கொடுக்கறதுக்குன்னு பாலுன்னு ஒரு ஆளை வச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த பாரதியினுடைய மனைவி சிவில் சப்ளைஸ் துறையில ஒரு மண்டல அதிகாரியா இருக்கிறதுனாலயே இவர்கள் கொஞ்சம் மண்டகணம் பிடிச்சுதான் அலையிறாங்க அப்படின்னு ஊருக்குள்ள தகவல். இந்த பாரதி மாஜி மினிஸ்டர் கே பி அன்பழகனோட எப்படி ஐக்கியமானாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. போன வருஷம் கட்சியில நடந்த செயற்குழு கூட்டத்துல ஒரு அதிரடியே நடந்திருக்கு. அவரோட பேரையே கொண்ட இன்னொரு நபரால, அதனுடைய குரூப்பால அவர் தாக்கப்படுறாரு. அதிலிருந்து அது அவருடைய பாதுகாப்பு கருதி பாரதிய கூடவே வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாரதி போன வருஷத்துல பேரூராட்சி செயல் அலுவலர் ஒருத்தரை தாக்குனது தொடர்பாக விவகாரத்துல சிக்கி வழக்கானது. அடுத்து இந்த போலி ஆப் மூலமா I P L சூதாட்டத்துல ஈடுபட்ட விவகாரத்திலையும் பாரதியினுடைய பெயர் அடிபட்டது. ஆனா அந்த ரெண்டு விவகாரத்திலையும் மாஜியினுடைய ஆதரவுல, அவருடைய கண்ணசைவுல எஃப்ஐஆர் பதிவாகாம, எஃப்ஐஆர் பதிவானாலும் கைதாகாம அவர் எஸ்கேப் ஆயிட்டார்னு சொல்றாங்க. இந்த ஆடியோ லீக் விவகாரம் கூட மாஜி வரைக்கும் கவனத்துக்கு போனதாகவும் அவரும் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியட்டும்பா, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து வச்சுக்கலான்னு சமாதானப்படுத்தினதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. பாரதிக்கு ஆதரவா சொல்லக்கூடிய அந்த மாஜி கே பி அன்பழகனும் லேசுப்பட்டவர் கிடையாது. அவர் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்குல சிக்கி சின்ன பின்னமாய் கிடக்கிறாரு. மருமகள் பூர்ணிமாவும் மோளையனூர் மாஜி பஞ்சாயத்து தலைவரான கிருஷ்ணமூர்த்தியும் மர்மமான முறையில் அடுத்தடுத்து இறந்து போனதிலேயும் பல்வேறு சந்தேக பார்வை இவருக்கு எதிராகவே திரும்பினது அப்படிங்கிற ஒரு விவகாரத்தையும் சொல்றாங்க. மொரப்பூர் சிங்காரம், முல்லைவேந்தன், பாப்பிரெட்டிப்பட்டி கோவிந்தசாமி போன்றவர்களெல்லாம் மாஜிய அடிக்க பாய்ந்த விவகாரமும் சலசலப்பானது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் ஏரியாவுக்குள்ள நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இதை விட திமுகவுல கொடிகட்டி பறந்த ஃபார்ச்சூன் கார்ல திமுக கொடியோட கெத்தா வளம் வந்த வசந்துங்கிறவரு தனது தொழில் எதிரியான பாரதியிடமே சரணடைந்து இப்ப அவரோட வளம் வருவதாகவும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாரதி அந்த ஏரியாவுல கெத்தா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பின்புலத்துல தான் அந்த வசந்துங்கிற ஒரு கணக்குல அந்த IPL சூதாட்ட மோசடியில ஈடுபட்டு ஒரு இருபது கோடி ரூபாய் அவருடைய கணக்குக்கு உள்ள வந்துட்டு போன விவகாரம் குறித்து போலீசார் விசாரித்த போது கூட அதை கமுக்கமா அமுக்கிட்டாங்க, போலீசாரும் கப்சிப்னு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து பாரதியிடமே நம்மளுடைய செய்தியாளர் பேசினாரு. அதுல ஏங்க இது நானும் கார் டிரைவரும் வந்து பேசுனதுங்க, அவங்களுக்கு எங்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, மற்றபடி வேற ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காரு. இல்லையே அந்த ஆடியோவில் சோல்ட் அவுட்னு சொல்லி ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு எதிரணியினர் பண்றக்கூடிய பிரச்சாரம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. வேணும்னா அந்த பையனே நான் பேச சொல்றேங்க அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் போனை பேசி வச்ச அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இன்னொருத்தர் நம்ம செய்தியாளனுடைய இணைப்புக்கு வந்திருக்காரு. நமது எம்ஜிஆர், நமது அம்மா, தராசு, ராத்திரி ரவுண்ட்ஸு, புலன் விசாரணை இது போன்ற பத்திரிகைகள்ல சேலம் மாவட்ட நிருபராக இருப்பதாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் ஒரு அன்பான அதட்டலாகவும் மிரட்டலாகவும் நம்ம செய்தியாளர்கிட்ட பேசியிருக்கிறாரு. நீங்க பேசுறது பேசுங்க, நீங்க யாருக்காக பேசுறீங்களோ அவரை பத்தியும் அவருக்காக நீங்க பேசுனீங்க அப்படிங்கிறத பத்தியும் நாங்க செய்தி வெளியிடும் சூழல் வரும் அப்படின்னு சொன்னதோட சரி, போனை கட் பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. இந்த ஆடியோ லீக் குறித்து தர்மபுரியினுடைய எஸ்பி மகேஸ்வரன் அவர்களுடைய கவனத்திற்கும் நம்ம செய்தியாளர் கொண்டு சென்றிருக்காரு. அதற்கு இந்த ஆடியோ விவகாரம் இதுவரைக்கும் என்னுடைய கவனத்துக்கு வரல, மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி அந்த மூணாம் நம்பர் Lottery சீட்டு குறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதிகளில் கோலோச்சக்கூடிய களைகட்டக்கூடிய இந்த மூணாம் நம்பர் Lottery பிசினஸை இவ்வளவு துணிச்சலாக நடத்தக்கூடிய நபர்கள் மீது ஒரு பாரபட்சம் இல்லாத நடவடிக்கையை போலீசார் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அங்குசத்தின் விருப்பமும் அதுவே. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.